வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அப்போ மொத மொத நம்ம காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பன்னெண்டாவது ராசியும் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் மீனராசியை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த மீனராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த இடத்துல சூரிய பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு இறைவழியில் நம்பிக்கை இருக்காது. தந்தைக்கு தொழிலில் முடக்கம், தந்தைக்கு கண்டத்தை கொடுக்கும். இந்த மீனராசியில் சந்திர பகவான் இருக்க அந்த இடத்தில் இப்பொழுது சனி பெயர்ச்சி நடக்கும் காலத்தில் இடமாத்துறது உண்டு, தொழிலில் மாற்றம், மனம் தேகம் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இந்த சனி பயிற்சி மீனராசியில் குரு ப குரு பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு அந்த குரு மேலே சனி பகவான் போகிறப்ப தொழிலில் ஒரு உயர்வு, நிறைய உதவிகள் கிடைக்கும், அதிக வெற்றிகள், ஒரு பொற்காலம்னு கூட சொல்லலாம். மீனராசியில் ராகு பகவான் இருக்க இந்த சனி பயிற்சியில் சனி பகவான் மீனராசிக்குள் செல்லும் பொழுது உடல்நிலை பாதிப்பு, மறைமுக வருமானங்கள் உண்டு. உறவினர்களிடையே அடிக்கடி மரண பயத்தை காட்டும். இந்த சனி பயிற்சி அப்போ மீனராசியில் புத பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு புதிய வியாபாரம், கல்வி செயல்பாடுகள், புதிய வேலை வாய்ப்புகள், புதிய இடங்கள் வாங்கினால் இவர்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு. இந்த சனி பெயர்ச்சியில் சனி பகவான் மீனராசிக்கு செல்லும் பொழுது மீனராசியில் சுக்கிர பகவான் இருந்தால் வருமானங்கள் கூடும், தொழிலில் தடைகள் ஏற்பட்டு வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு மனைவியின் ஆதரவும் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ இந்த சனி பயிற்சியில் சனி பகவான் மீனராசிக்கு போகிறப்ப மீனராசியில் கேது பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு தொழிலில் முடக்கம், புதிதாக எந்த தொழிலையும் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டாம். அடுத்தது இந்த சனி பகவான் மீனராசிக்கு போகிறப்ப மீனராசியில் சனி பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு வேலையில் கொஞ்சம் கடினம் வரும். இவர்கள் வந்து கூலிக்காக வாங்கி வேலை செஞ்சு வருமானத்தை ஈட்டது மிகவும் நல்லது. இந்த மீனராசியில் செவ்வாய் பகவான் இருக்க சனி பயிற்சி நடக்கும் பொழுது உடன் பிறந்த சகோதரர்களிடம் பிரச்சனை. அடுத்தது இடம் சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவுகள் இவர்களுக்கு அடிக்கடி ஏற்படும். அடுத்தது பொதுவாக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ராசி பலன் என்பது ஒவ்வொரு வீடியோவாக வரும். இப்போ மொத மொதல் மீனராசிக்கு மட்டும்தான் நம்ம போட்டுக்கிறோம். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் அவரவருடைய ஜாதகத்தில் லக்னத்தை பொறுத்து, திசாபுத்திகளை பொறுத்து, கோச்சார கிரகங்களின் பார்வையை பொறுத்து பலன்கள் அப்பப்போ மாறுபடும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.